எனக்கு ஒரு ஃபியூச்சரே இல்லை பாஸ்டர். என்னுடைய வாழ்க்கைக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. என்னுடைய ஃபியூச்சரை பத்தி கவலைப்படுறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தருமே இல்லை. என் ஃபியூச்சரை பத்தி ஏதாவது ஒரு பிளான் கேட்டா கூட சொல்றதுக்கு யாருமே இல்லை. என்னை பார்த்தாலே ஒரு சூனியம் மாதிரி பாக்குறாங்க, என்னை பார்த்தா ஒரு ஜீரோ மாதிரி பாக்குறாங்க. எனக்கு இன்னொரு நாள் எப்படி நடத்துறது தெரியல. என் குடும்பத்துக்கு ஒரு பிளான் போடுற தைரியம் கூட எனக்கு இல்லை அப்படின்ற நிலைமைக்கு நீங்க வந்திருக்கிறீங்களா? இந்த வசனம் எழுதப்பட்ட சூழ்நிலை என்னன்னு கேட்டா, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமா பாவம் செய்ததுனால அந்நிய தேசத்துக்கு ஆண்டவர் அவங்கள வந்து கைதிகளை அனுப்பிட்டாரு. பாபிலோனிய தேசத்துல 70 இயர்ஸ் கேப்டிவ்ஸா உட்கார்ந்துருக்காங்க, சிறை பிடிக்கப்பட்டவர்களா உட்கார்ந்துருக்காங்க. கர்த்தர் மறந்துட்டாருன்னு நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் வார்த்தையை கொடுத்தாரு. 70 ஆண்டுகள் உனக்கு நான் தண்டிச்சேன், ஆனா அதோட முடிவுல உன்னை நான் திரும்ப கொண்டு வருவேன் இந்த பட்டணத்துக்குன்னா, பட்டணம் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்கு, எருசலேமின் மதில்கள்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, பட்டணமே வெறுமையா இருக்கு, ஒரு ஆள் குடியேற முடியாது. மொத்தத்தை எரிச்சு அங்குள்ள தேவாலயத்தெல்லாம் கொளுத்தி ஒண்ணு இல்லாம ஆக்கி. இதை பார்க்கும்போது இந்த ஜனங்களுக்கு எப்படி நம்மளுக்கெல்லாம் ஒரு ஃபியூச்சர் இருக்கு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் மனசுக்கு தோணலப்பா, ஆனா நான் உனக்கு சொல்றேன், உனக்கு ஒரு வருங்காலத்தை கொடுக்கறதுக்கு நான் நினைத்திருக்கிறேன், அவைகளெல்லாம் நல்ல நினைவுகள். ஹல்லேலூயா. இந்த காலையில உள்ள உடைஞ்சு போய் வந்திருக்கீங்களா? என்னால எனக்கு ஒரு ஃபியூச்சரை கற்பனை கூட பண்ண முடியல, என் ஃபியூச்சரே அப்படியே அழிஞ்சு போன மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இந்த கர்த்தர் சொல்லுகிறார், நம்ப தகுந்த ஒரு கர்த்தர் இருக்கிறார். நீ எதிர்பார்த்த முடிவை உனக்கு கொடுக்கும்படி அவர் உன்னை குறித்து நினைத்திருக்கிறார், உன்னை குறித்து நினைத்திருக்கிறார். திக்கற்றவளா போயிட்டனே, திக்கு தெரியாம மாறிட்டனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உன் அறிவுக்கும் உன் புத்திக்கும் உன் ஞானத்திற்கும் எட்டாத காரியங்களை தேவன் நினைத்திருக்கிறார். நிச்சயமாய் உன்னை உயர்த்துவார், நிச்சயமாய் உயர்த்துவார். உன் பிள்ளைகளை கர்த்தர் கைவிட மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். கடைசி வரைக்கும் கரம் பிடித்து நடத்த உண்மை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார்.